கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே இரண்டு ஒன்பது ஏழு மூன்று பெயர் பிரபுகுமார் வயது முப்பத்தி ரெண்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் காடைக்குளம் குலம் கேது செவ்வாய் ஜாதகம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் தொழில் விவரம் சாப்ட்வேர் பணியிடம் தலிபோனியா மாத வருமானம் பத்து லட்சம் சொத்து விவரம் தோட்டம் பதினொன்று ஏக்கர் காம்லாக்ஸ் மற்றும் வீட்டு வாடகை மற்றும் சைன் எதிர்பார்ப்பு பொறியியல் அல்லது அதை சார்ந்த படிப்பு படித்தவரன் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு வெப்சைட்டில் பதிவு எண் இரண்டு ஒன்பது ஏழு மூன்று எல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி